ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சொரக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். சொரக்காயில் ஒரு புதுமையாக டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். அதான் suraikkai ring omelet. டேஸ்ட் பார்த்திங்கன்னா கோட்டோட பிரெயின் ஆம்லேட்டுக்கு ஈக்குவலான டேஸ்ட்டில் இருக்குது. நான் ரொம்ப மிகைப்படுத்தி சொல்லலை, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், மஸ்ட்டு ட்ரைன்னு சொல்லுவேன். அவ்வளோ ஒரு டேஸ்டியாக எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நான்வெஜ்ஜு சாப்பிட்றீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை மிஸ் பண்ணாதீங்க. இப்போ இதை செய்கிறதுக்கு நான் இந்த சொரக்காய் எடுத்துருக்கிறேன். இந்த சொரக்காவை இப்போ பீல் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூடவே நான் பாசி பருப்பும் ஊற வச்சுருக்கிறேன். எதுக்கு அப்படின்னா, இதில் இருக்க மீதி காய்களை அந்த ரிங்காக வெட்டினதுக்கப்புறம் மீதி வர்ற காய்களை நான் வந்து பருப்பு போட்டு கூட்டு பண்ண போகிறேன். ஏன்னா நம்ம அன்றைக்கே பண்ணிடணும். காய்களை வெட்டிட்டு பாதி காய் ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. இந்த மாதிரி சொரக்காய் புடலங்காலாம் இப்படி கட் பண்ணிங்கன்னா அன்றைக்கே அதை ரெண்டு ரெசிபியாக பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம இதை பீல் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரியும் நீங்கள் வந்து உள்ள ஸ்பூனையோ கத்தியோ வச்சியோ குடஞ்சி எடுத்துக்கலாம். பெஸ்ட்டு வந்து இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பீலரை வச்சு இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா அழகாக அந்த சைட்ஸ்லாம் நீட்டாக வந்துடும். நமக்கு அந்த ரிங் ஷேப் வந்து அங்கங்கே உடஞ்சி போகாமல் நீட்டாக வந்துடும். முடிஞ்ச வரைக்கும் சொரக்காவோட சென்டர் பகுதியை நீங்கள் வந்து இந்த ரிங்குக்கு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் வந்து எனக்கு தேவையான அந்த ரிங் எல்லாமே எடுத்துட்டேன். இது நமக்கு வந்து ஒரு 3 முட்டைக்கு தாராளமாக இருக்கும் இந்த ரிங்கெல்லாம். மீதி இருக்க அந்த உள்ளே இருக்க விதை காய் எல்லாத்தையுமே நான் வந்து பருப்பில் போட்டு கூட்டு பண்ண போகிறேன். இப்போ இந்த ரிங்கில் வந்து நம்ம ஒரு 3/4 டீஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுக்கலாம், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான உப்பு, இந்த ரிங்குக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டுக்கலாம். போட்டுட்டு புரட்டிட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அது நல்லா மேரினேட் ஆகட்டும், நல்லா மசாலா அதில் பிடிக்கட்டும். நம்ம இந்த ஆம்லேட்டுக்கு மசாலா வதக்கி தான் செய்ய போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் வந்து எண்ணெய் போட்டுக்கோங்க. ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறேன். சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன். சீரகம் பொரிஞ்சதும் ஒரு 200 கிராம் வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. நல்லா பொடிசாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வந்து அந்த ஆம்லேட்டுக்கு நல்லாயிருக்கும். 2 பச்சை மிளகாய் பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரே ஒரு தக்காளியோட மேல் பகுதியை மட்டும் நான் நறுக்கி சேர்த்துருக்கிறேன். ஒரு 50 கிராம் தக்காளி இருக்கும், அதனுடைய மேல் பகுதி மட்டும், உள்ள உள்ள அந்த பல்ப்பு நமக்கு வேண்டாம், அந்த விதைப்பகுதியோடு இருக்கும்ல அது வேண்டாம். மேலே இருக்க அந்த தக்காளியோட பகுதிகளை மட்டும் நான் சேர்த்துருக்கிறேன். சேர்த்து எல்லாத்தையும் வதக்கி விடலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்தால் போதும். வெங்காயம் கண்ணாடி பதம் வதங்கினதும் மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு 3/4 டீஸ்பூன், சீரகத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், மிளகுத்தூள் 1 டீஸ்பூன். மிளகு காரம் தான் நம்ம அதிகம் சேர்த்துக்கணும். இல்லை உங்களுக்கு மிளகா காரம் பிடிக்கும்னா நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். ஒரு கை நிறைய நல்ல கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ இந்த மசாலாவை தனியாக எடுத்து வச்சிடலாம். இன்னொரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 4 முட்டை எடுத்துக்கோங்க. இந்த 4 முட்டை கூட ஒரு 50 கிராம் வெங்காயம், கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் மிளகாத்தூள், உப்பு எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஏன்னா நம்ம வதக்கின மசாலாவை இதில் தான் சேர்க்க போகிறோம். எல்லாத்தையும் கலந்ததுக்கப்புறம் உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா மசாலாலாம் உப்பு போட்டிருக்கோம்ல, அதனால் அதுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா பீட் பண்ணிக்கோங்க முட்டையை. இப்போ நம்ம வதக்கின எல்லா மசாலாவுமே அந்த வெங்காய மசாலாவை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு திரும்ப நல்லா ஒரு பீட் பண்ணிக்கோங்க. பீட் பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணுங்கள். உப்பு மட்டும்தான் இதில் செக் பண்ண வேண்டியது இருக்கும். மிளகாத்தூள் மிளகுத்தூள்லாம் கரெக்டாக இருக்கும். உப்பு மட்டும் டேஸ்ட் பண்ணுங்கள். இப்போ எனக்கு உப்பு உரைப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். நம்ம வெங்காயம் வதக்கணும்ல, அந்த கடாயிலே நான் திரும்ப ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம மேரினேட் பண்ண வச்சுருந்தோம்ல அந்த ரிங்கு, சுரக்காய் ரிங், அது எல்லாத்தையுமே இதில் வந்து ப்ளேஸ் பண்ணிடலாம். நீட்டாக அப்படியே ஒன்றுக்கு பக்கத்தில் ஒன்று சைட்ஸில் இருந்து அடுக்குனீங்க அப்படின்னா கரெக்டாக உங்களுக்கு இடம் கிடைக்கும். நான் ஃபஸ்ட்டு சென்டரில் தான் ஆரம்பித்தேன். அப்புறம் அது எனக்கு ஸ்பேஸ் இல்லாத மாதிரி இருந்துச்சு. சைட்ஸில் இருந்து வைக்கும்போது நான் செய்த ரிங் எல்லாமே வந்துச்சு. எக்ஸ்ட்ரா ஒரு ரிங் வந்தது, அதையும் அதிலே வச்சுட்டேன். நிறைய பேர் பண்ணுற தப்பு, இந்த ரிங்கை வச்சதும் உடனே அதில் ஆம்லேட்டை ஊற்றிடுவாங்க. நமக்கு வந்து சொரக்காய் வேகணும், வெந்தால் தான் ருசி கொடுக்கும். அதனால் சொரக்காவை ஒரு நிமிஷம் ரெண்டு பக்கமும் நம்ம வந்து கொஞ்சம் பொரிய விட்டுக்கலாம். ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம், அப்படியே பொரிய விட்டுடலாம். ஒரு பக்கம் பொரிஞ்சதும் மறுபக்கம் புரட்டி போட்டுக்கிட்டேன். மறுபக்கமுமே கொஞ்சம் பொரிய விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து புரட்டி போட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து ஆம்லேட்டை ஊற்றிக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் ஒரு 30 செகண்ட் வந்து நான் பொரிய விட்டேன். கொஞ்சம் அங்கங்கே கரிஞ்ச மாதிரி தெரியல, அது ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அது முட்டை ஊற்றுனதுக்கப்புறம் திரும்ப நல்லா சாஃப்டாயிரும். இந்த அளவுக்கு பொரியணும். பொரிஞ்சாதான் அந்த சொரக்காய் வந்து சொரக்கானே தெரியாது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க முட்டையை கரெக்டாக அந்த ரிங்குக்குள்ளே ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எக்ஸஸாக அங்கங்கே வடிஞ்சதுன்னா பிரச்சனை கிடையாது. நம்ம புரட்டி போடும்போது கரெக்டாக நமக்கு அந்த ரவுண்ட் ஷேப் நீட்டாக வந்துடும். இங்கே பாருங்கள், நம்ம புரட்டி போடுறோம். புரட்டி போடும்போது அந்த ரவுண்ட் ஷேப் நமக்கு நீட்டாகவே வந்துருச்சு. பார்த்தா யாருமே இது வந்து சொரக்காய் ஆம்லேட்டுன்னு கண்டுபிடிக்க மாட்டாங்க, என்னன்னு கேட்பாங்க. ஆனால் வந்து டேஸ்ட் வந்து சொரக்கான்றதே தெரியாது, அந்தளவுக்கு ருசியாக இருந்தது. சும்மாவே நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அதை அப்படியே சாப்பிட்லாம். மீதி இருந்ததை நான் தனியாக ஆம்லேட்டாக ஊற்றி எடுத்துக்கிட்டேன். ஆக்சுவலி 3 முட்டையே போதுமானமாக இருந்திருந்திருக்கும் இந்த அளவு ரிங்குக்கு. நீங்கள் கவுண்ட் பண்ணிங்கன்னா தெரியும் எத்தனை ரிங்கு அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக செய்து கொடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.